வணக்கம். இந்த பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மூட நம்பிக்கையும் இன்றைய நிலையும். அன்று பனை மரத்துக்கு மஞ்சள் துணி சுற்றி கட்டி பூ வைத்து பொட்டு வைத்து வழிபட்டனர். ஆனால் இன்று அது மூட நம்பிக்கை என்று சொல்லி மரங்களை வெட்ட ஆரம்பித்தனர். அன்று ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் அடியில் பிள்ளையாரை வைத்து வழிபட்டு சுத்தமான காற்றை சுவாசித்தனர். இன்று இவற்றையெல்லாம் அழித்து சுத்தமான காற்றை தேடி ஓடி திரிகிறார்கள். அன்று நிலத்தை வழிபட்டு சுத்தமான இயற்கையான உணவை உண்டு நல்ல காற்றை சுவாசித்தனர். இன்று இரசாயன சாப்பாடை சாப்பிட்டு விட்டு அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு ஓடிக்கொண்டு திரிகின்றனர். அன்று வீட்டுக்கு முன்னால் கோலம் போட்டு சூடமேற்றி வாசலில் சாணம் வை கரைத்து தெளித்து விளக்கு வைத்து செய்தனர். இதனால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெற்றனர். இன்று அவைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எதிர்ப்பு சக்தி குறைந்து துவண்டு போயிருக்கிறார்கள். அன்று பயபக்தியாக எல்லோரும் சாமியை வழிபட்டனர், நீதி நேர்மையோடு வாழ்ந்தனர். இன்று மூட நம்பிக்கை என்று கூறி தாய் தந்தையரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைக்கின்றனர். மக்களே, போலியான கொள்கையை விட்டு அகன்று குல தெய்வங்களை வணங்கி நம் முன்னோர் கொள்கையை செவிமடுத்து நன்றியுடன் வாழ்வோமாக. வணக்கம்.